Madam Mandodari, I am sorry madam Malathi, Bhaskar எல்லா விஷயத்திலுமே ரொம்ப கண்டிப்பு. சாப்பாட்டு டேபிளுக்கு கிட்ட வர நேரத்தை தவிர, காரணம் அவனுக்கு நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்.
டேய், உனக்கு வழங்குறத கொட்டிக்க ஏன் என் மேல பழிய போடுற?
அங்க உட்காராதீங்க, அதுதான் உங்க இடம், இதே டீச்சர் இடம். டீச்சர் இங்க உட்காருங்களேன்.
உட்கார்ந்துங்க உட்கார்ந்துங்க, குழந்தைகிட்ட தகராறு வேணாம். ஏமா வளர்ந்த குழந்தை, நான் இதுல உட்காரலாமா?
வா.
அப்பாடு உட்காருங்க. What happen?
என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, முதுகுல சுளுக்கிட்ட மாதிரி இருந்தது.
ஐயோ, முள்ளு குத்துற மாதிரி வலிச்சிருக்குமே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்ப சரியா போச்சு.
ஓ,
சாப்பிடுமா.
ஒண்ணும் கூச்சப்படாதீங்க, நல்ல வசதியான வீடு, இருக்கிற வரைக்கும் தின்னே தீர்த்துடுங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? அது வேற யாரும் இல்ல, இந்த வீட்டு வேலைக்காரி பாப்பம்மா. நாங்க சாப்பிடுற மாதிரியோ அவ சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம். தட்டுல போட்டு துரத்திடுவோம், தனியா உட்கார்ந்து தின்னுக்குவா. இல்லம்மா,
டே ராம், உளராதே. ஒண்ணு இல்ல மாலதி, இந்த பாப்பம்மாவோட குடும்பமே தலைமுறை தலைமுறையா எங்க வீட்டுல வேலை செய்யறவங்க. அதனாலதான் நாங்க சாப்பிடும் போதே அவங்கள சாப்பிட சொல்றது இந்த வீட்டு வழக்கம். பாப்பம்மா, நீ போய் சாப்பிடு.
பேருதான் பாப்பம்மா. நல்ல சிவன் கோயில் கால மாதிரி ஒரு உடம்பு, நடையில ஒரு குச்சிப்புடி நடனம். நீங்க சாப்பிடுங்க.
பாஸ்கர், ஏன்பா பேசாம உட்கார்ந்துட்டு இருக்க? சாப்பிடுப்பா.
அவ வந்து போனதுக்கு அப்புறம் எங்களை கூப்பிட்டுருக்கலாமே.
அதனால என்னப்பா, நாளையில இருந்து அப்படியே செஞ்சா போச்சு. சின்ன விஷயத்தை பெருசுபடுத்துவானே.
பாஸ்கர், பெரிய விஷயத்தெல்லாம் சின்னதா எடுத்துக்க முதல்ல கத்துக்க. அதுக்கப்புறம் சின்ன விஷயம் எல்லாம் பெருசாவே தெரியாது தெரியுமா? எப்படிங்க என் வேதாங்க ரொம்ப பெரிய சமாச்சாரம் இது. ஆமா, எனக்கு சூப் வேணாமா?
டீச்சர் டீச்சர், மாடியில ராம அங்கிள் ஒரு காலட்சேபம் பண்ணாரு, ரொம்ப பிரமாதம். அது டீச்சர் சொல்லி காட்டுங்களேன்.
அட போடா,
ராமு, அத நான் கேட்க கூடாதா?
ஒண்ணு இல்லைங்க, நான் பாட்டுக்கு விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். பிகில் பிகில் என்னடா என்னடா உயிர் எடுத்தாங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இதுதான் வேணுகானா நம்ம கிருஷ்ண பரமாத்மா.
அப்படின்னா நீங்க பரமாத்மாவா?
பிகில் அடிக்கிறவெல்லாம் பரமாத்மா இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறும்புக்கார கோவிந்தன் பால லோல நம்ம கிருஷ்ணன் அவனை பத்தின கதையை சொன்னேன். அவனை பத்தி கோபி ஸ்திரீகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு அவர் விரதம் இருந்தாராம். ஆதோ கீர்த்தனார மகாரத்துல உண்ணா விரதம் இருப்பேன், உடம்பிழைக்க நான் உண்ணா விரதம் இருப்பேன், உப்புமா ஒரு குண்டா, உருளைக்கிழங்கு போண்டா, காப்பி ஒரு அண்டா, குடிக்க டம்ளார் குண்டா, ஆப்பம் அறுபது, அதிரசம் அறுபத்தெட்டு, பத்தாதா? இத்தனைக்கு மேல ஒரு தார வாழைப்பழம் அதையும் சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் இருப்பேன்.
இந்த காலத்துல ரொம்ப பேர் இப்படித்தான் உண்ணாவிரதம் இருந்து சாகுறாங்க.
என்னங்க
என்னங்க
கோபியர் கதைன்னு ஆரம்பிச்சு கதையை விட்டு எங்கேயோ போயிட்டீங்களே.
அதான் காலட்சேபம். கதை சின்ன கதை, சைட கொஞ்சம் இழுத்துக்க வேண்டியதானே. இப்ப உங்களுக்கு என்ன கோபியர் கதை தானே வேணும்? கோபியரே கோபியரே கேளுங்கோடி, கோபாலகிருஷ்ணன பாருங்கோடி, குளத்தினில் குளிக்கையில் கண்ணன் ராவிக்கையை எடுத்தே ஓடிச் சென்றான், கண்ணன் புடவையை எடுத்தே ஓடிச் சென்றான். தம்ம துண்டு பயலுக்கு தில்ல பாத்தியா, தம்ம துண்டு பயலுக்கு தில்ல பாத்தியா, கோபியரே கொஞ்சம் கேளுங்கோடி, கோபாலகிருஷ்ணன பாருங்கோடி.
தப்பா நினைச்சுக்காதீங்க சித்தப்பா, நாங்க எல்லாம் ஹாலிடே மூட்ல இருக்கோம், ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். வாங்கம்மா எல்லாரும் ரூம் போவோம். வாங்க.
ஒண்ணுல என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி வரைச்சிட்டு போற பாஸ்கர்? குழந்தைங்க எத்தனை நாளைக்கு தான் வாத்தியாரமா சொல்லி கொடுக்குற பாடத்தையே கேட்பாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு கருத்துள்ள கதை சொல்லணும்னு இந்த தமிழ் புலவர் ராஜா தேசிக்கு இல்ல புலவர்
ராஜா தேசிங் எல்லாத்தையும் நான் ரசிச்சுக்கிட்டு தானே இருந்தேன். தம்மா துண்டு பேல.
ஹலோ, பரவாயில்லையே, நான் வர தேதியை கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு செக் கொடுக்குறியே. கேப்பிட்டா பாய்.
அது என்னங்க மிஸ்டர் பாலு, நீங்க வரும்போதே வாயில வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு வர்றீங்க. உங்களை பார்த்த உடனே பாஸ்கர் நடுங்குறான், டக்குன்னு செக்கு கொடுக்குறான், நீங்களும் வாங்கிட்டு விசுக்குன்னு போயிடுறீங்க. அது என்ன டெக்னிக் அது?
சொல்லவா?
ஆமா, எனக்கு கூட ரொம்ப டிமாண்டா இருக்குதே. நில்லுங்க. ஐயோ, என்ன ட்ரெஸ் இது? இது என்ன இந்தியாவா இல்ல அமெரிக்காவா? நம்ம வீட்டு குழந்தைங்க எல்லாம் அமெரிக்க குழந்தைங்களா மாறிட்டே வருது. எங்க வரட்டாப்ல?
நாங்கெல்லாம் பிக்னிக் போறோம்.
ஆஹா, அழகான வார்த்தை பிக்னிக். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா பார்த்ததே இல்லை. நான் வரலாமா?
சிட்டு சிட்டு ராமு அங்கிளும் வரட்டுமே, வந்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கும்.
உனக்கு வேடிக்கையா இருக்கும், எனக்கு வேதனையா இருக்குமே. ஒரே ஒரு கண்டிஷன், எப்பவும் பத்தடி தள்ளி தான் நிக்கணும் நீ.
சரி சரி வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
நான் உன்னை எவ்வளவு நேரமா பாத்துட்டு இருக்கேன், நீ என்ன பார்க்கவே மாட்டேங்கிறிய.
பாக்குற மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்குது? உன்னை சொல்லியும் குத்தம் இல்ல, பிறந்ததுல இருந்து நீ பாத்திரத்தையே தான் பாத்துக்கிட்டு இருக்கிற.
ராமு, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லலாம்னு வந்திருக்கேன். நான் வந்து உன்னை காதலிக்கிறேன்.
நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு? இந்தா, என்ன காதலிக்கிறது விவரம் தெரிஞ்ச ஒரு பொண்ணா இருக்கப்படாதா? இப்படி ஒரு ஜடமா அமையனா? அம்மா குழந்தை, இந்த காதல் இருக்குதே யுத்தம் மாதிரி. யுத்தம் தெரியுமில்ல, அது மாதிரி தான் சுலபமா ஆரம்பிக்கும், ஆனா எப்ப முடியும்னு சொல்ல முடியாது. ஆமா, நீ சாக்லேட்டும் ஜம்பிஸ்கோத்துமா தின்னுட்டு கம்முன்னு இருந்திய, இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க?
எங்க மாலதி டீச்சர்.
டீச்சரா? அவங்க பாடமே சொல்லி கொடுக்கலையா?
ம், அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா?
படிக்கும் போதே காதலிக்கலன்னா நாகரிகம் குறைஞ்சிடுனாங்களா?
இல்ல, நீ எப்பவுமே கடவுளை தான் நேசிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. ராமு, நீ தானே என் கடவுள்.
ஊதுவத்திய கொளுத்தி வச்சு தேங்காயை சுத்தி என் தரையில ஓட்ட பல்ல ஓட மரத்தடியில உட்கார்ந்து இருந்தாலே கடவுளா? என் முகத்தை பாக்குறவெல்லாம் என்ன மனுஷாவே ஒத்துக்க மாட்டேன்றா, நீ எப்படி கடவுளுன்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீதான் என் காட்.
பாரு, என்ன பொறுத்த வரைக்கும் உலகமே தெரியாத ஒரு வெகுளி பொண்ணு நீ. ஆமா
ராமு, நான் உன்னை காதலிக்கத்தான் போறேன்.
முதல்ல கையை எடு. இப்ப காதலிக்கிறான்னு நாளைக்கே உனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை வேண்டா காதலிப்பான்னு ஆள விடு, கடவுள் கடவுள்னு சொல்லிக்கிட்டு.
ஐயா, உனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியாத சமாச்சாரத்துக்கு பேரு தான் கடவுள். நான் வெறும் ராமு, மன்னிச்சு என்ன விடு.
ராமு, ராமு அங்கிள்.
கீதா எடு. ஆட்டம் ஆடும் போது கூடவா லவ்? இன்னும் கொஞ்சம் அழகா பிறந்திருந்தா என் கதி என்ன ஆவறது? வந்து பொறுக்கு. Love all. போதனை போட்டதை இப்படி கொண்டா.
இந்தாங்க.
Ready.
Come on come on, back கொடு.
ஆ, சரியான ஜதம் வந்துருச்சு. இனிமே ஆட்டத்துல தோக்கவே கூடாது. என்னையே பார்த்துட்டு இருக்க கூடாது, பந்தையே பாரு. Love all.
Ready.
Serve.
Excuse me. Oh, I'm sorry.
Out தானே? அப்புறம் ஏன் மோதுறீங்க? பந்து உள்ள விழுந்தாலும் மோதுறீங்க, வெளியே விழுந்தாலும் மோதுறீங்க. என்ன விளையாட்டு விளையாட வந்தீங்க? இது சரிப்பட்டு வராது. சீக்கிரமா நீங்க என் சைடுக்கு வாங்க. ஏய் ஜடா, நீ அந்த சைடுக்கு போ, அப்புறம் மோதுக்கு பார்க்கலாம். Love all. போ.
Oh, I am sorry.
என்ன விளையாடுறீங்களா? இந்த மோதல் நிக்கிறேன்னா.
முதல்ல இந்த விளையாட்டை நிறுத்தணும். கொண்டாங்க பேட்டை. ஏப்பா பாஸ்கர், சின்ன பசங்க கூட ஒழுங்கா விளையாடுறாங்க, நீ என்ன பொசுக்கு பொசுக்குன்னு விழுற?
நல்லா ஆடுறவங்க ஓடி ஆடி தான் விளையாடுவாங்க.
ஓடு ஆடு விழு, தனித்தனியா விழு, அதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி வாத்தியாரம்மா மேலேயோ உளற. மஞ்ச வெட்டு மாடு மாதிரி துரத்தி துரத்தி முட்டுற. முதல்ல முட்டி முடி, அப்புறம் விளையாடுவோம். பாக்குறவங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஐயா ஐயா. Good morning sir. போன வாரம் தானே கத்த நோட்டு வாங்கிட்டு போனீங்க, அது கூட தீர்ந்து போச்சா? பாஸ்கர் என்ன ரிசர்வ் பேங்க் நான் நினைச்சீங்க? ரெண்டு லாட்டரி சீட்டு வாங்கி பாஸ்கரை காப்பாத்த கூடாதா? உங்களுக்கு விழும். அவரு கொடுக்குறாரு, நீங்க வாங்கிக்கிறீங்க, எனக்கு என்ன?
யார் இவரு?
பந்து வாங்கிட்டு போறவர் பேசவே மாட்டார், ஆனா பேச வரும். பாரு ஆள, சர்க்கஸ்ல வர ரிங் மாஸ்டர் மாதிரி சூட்டும் கோட்டும்.
பாலு, இதுக்கு மேல என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. இதுதான் கடைசி தடவை.
கடைசி தடவை எப்படி ஷூரா சொல்ல முடியும்? பாப்போம்.
பந்து பந்து பந்து.
இந்த ரயில் பிரயாணம் இருக்கு பாருங்க, சுத்த போர். அப்ப இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தா போதும் ஆயிப்போச்சு. பாஸ்கரே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து உங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
எங்க பாஸ்கரு?
பந்து விளையாட போயிருக்கான்.
பர்வதமாவா? பர்வதவர்த்தினி, வழக்கம் போல வந்தாச்சா சீசனுக்கு?
கஷ்ட காலம் ஆரம்பிச்சாச்சு.
ஷீலாவா? அட நான் பேப்பர்ல படிக்கவே இல்லை, எப்ப நீ ஆம்பளையா மாறின? அடையாளமே தெரியலையே.
உனக்கு எதுக்கு அடையாளம் தெரியணும்? பாஸ்கருக்கு புரிஞ்சா போறோம்.
சரி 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 சரி. பர்வதம், உங்களை ஒண்ணு கட்டிக்கிச்ச வீட்டுக்காரன், அது ஊர்ல சௌக்கியமா இருக்குதா?
தம்பி, அந்த வீட்டுக்காரர் நான் தான்.
போய.
ஆமா, இந்த வீட்டுல பாஸ்கர்ங்கிறது யாரு?
நான் இல்ல.
நான் தான் பாஸ்கர். நான் உங்களை இதுக்கு முன்னால பார்த்ததே இல்ல.
பாக்குற மாதிரி இல்ல.
<laughs> நீங்க தான் இவங்களுடைய வீட்டுக்காரன்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது. I'm sorry. Estate business எல்லாம் எப்படி இருக்கு?
பொண்டாட்டி கேட்டா எப்படி சொல்லும்? புருஷனை கேள சொல்லுங்களேன்.
அதெல்லாம் பிரமாதமா தான் இருக்கு. பாவம், அவரும் ஒவ்வொரு சீசனுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்னு முயற்சி பண்றாரு. உடம்பு அவரை விட்டாதானே. இந்த வருஷம் தான் வேலை வந்திருக்கு.
ஆஹா, அதெல்லாம் சும்மா சொல்லுது. இந்த வருஷம் கொஞ்சம் லக்கேஜ் ஜாஸ்தி வந்துதான் தொலை. ஏன்னா
சொன்ன உடனே தலைக்கு மேல தூக்கிட்டீரா? அதிர்ஷ்டக்கார பர்வதம்.
You shut up. Bhaskar, உங்களுக்காக நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன். வந்தவளுக்கு ஒரு ஹலோ கூட கிடையாதா?
ஹலோ,
வாங்க மாலதி, வாங்க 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 வாங்க. அவசியம் இவங்க ரெண்டு பேரும் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
நானு
இது தான் பாஸ்கருடைய அப்பா காலத்துல இருந்தே இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, சின்ன பையன்கள் எனக்கு தெரியாது. ஆனா பாஸ்கர் தம்பியோட அப்பா சிவலிங்கத்தை நல்லா தெரியும். அவர் யானை மேலதான் பவானி வருவார்.
ஏங்க, அப்பா ஆன மேல வந்து தான் பாத்திருக்கீங்க. பாருங்க, புள்ள குதிரை மேல வருவார்.
அது இருக்கட்டும், இவ யாரு?
இவங்க பேர் மாலதி, நம்ம குழந்தைங்களோட டீச்சர். ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு.
நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
ஆமா, இவர் தான் மகாலட்சுமி நேர்ல போய் பாத்துட்டு வந்தார்.
அதானே மகாலட்சுமி பேட்மிண்டன் ஆடுமா?
நீ தானே ஏதோ அனாதை பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ?
அனாதை பள்ளிக்கூடத்துல இருந்தவளா? சரி சரி. பாஸ்கரே, என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது தான் நல்லது. இப்படிதான் மிராஸ்தார் மகன் மோகன் ரங்க இருக்கானே,
ஊர்ல ஏது மோகன் ரங்கம்?
அவங்க வீட்டுக்கு சமயக்காரியா ஒருத்தி வந்தா. அப்புறம் அந்த வீட்டு எஜமானியாவே ஆயிட்டா. ஜாக்கிரதை.
பர்வதம் பர்வதம், உனக்கு இந்த கதை தெரியுமா?
என்னடா?
பண்ணையாளனா உலகநாதன் ஒருத்தன், அவன் வீட்டுக்கு இதே மாதிரி தான் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்தாங்க. அது வரைக்கும் ஓஹோன்னு இருந்த உலகநாதன் இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே மாசத்துல ஓட்டாண்டி ஆகி ஓட்ட கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா, அம்மா ஒரு கவளம் சோறு போடுங்க, அம்மா ஒரு கவளம் சோறு போடுங்கன்னு பிச்சை எடுத்தானே.
அம்மா
உலகநாதன் வந்தாச்சு. அச்சே, நீயாடா?
அவங்க ரூம் ரெடி சார்.
வாங்கம்மா போலாம்.
தம்பி, அவங்களெல்லாம் ரூமுக்கு போக சொல்லிட்டு எனக்கு எங்க ரூம் போட்டிருக்கேன்?
இதெல்லாம் சாந்தி நிலையமா சாந்தி பவனா? ஓட்டு நான் நினைச்சேன். உன் வீட்லயே உனக்கு தனி ரூம் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும். வந்த இடத்துல என்ன விளையாடியா? போய போய் வராண்டால போடு.
ஆ, நான் வராண்டாவில படுக்கிறேன். காலையில கரெக்டா அஞ்சரை மணிக்கெல்லாம் ஒரு காப்பி கொண்டா.
ஆ சரி. அட பாவி, பொண்டாட்டி பொட்டி தூக்குறாங்க, என்ன பெட் காஃபி கொண்டு சொல்லாட்ட. பாஸ்கரா, என்ன பாஸ்கரா
கூச்சப்படாதீங்க. ஆடப்பயிர் வேணும்னா சொல்லுங்க, வரவழைக்கிறேன். சாப்பிட்டு உடம்பு தேத்திக்கிங்க.
வருவதாம், நம்ம இங்கேயே இருந்துருவோம், ஊருக்கு வேணாம்.
இருக்கலாம், வேண்டாம்.
பையா
என்ன கூப்பிட்ட? பையாவா? அனக்காயிரம் போட்டவெல்லாம் பையனா?
ஒண்ணுமில்ல, போச்சுக்காத. உள்ள இருந்து இன்னொரு நாலு இட்லி.
ஐயோ, ஏற்கனவே ஏழு தின்னாச்சு, இன்னும் நானா?
இன்னும் ஜூஸ் வேற பாக்கி இருக்கு, ஏன்டா கண்ணு வைக்கிற?
கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க ரெண்டு பேருக்கு தலைக்கு கீழே பூராமே வயிறு தானா?
சும்மா இருடா.
ஆமா பர்வதம், எங்க உன் பொண்ணு திகிரடகி கவர்ச்சி கண்ணி ஷீலாதேவி?
அதுவா பாஸ்கரோட வெளியே போயிருக்குது.
அதானே, ஆளு கொஞ்சம் அசரப்படாத, உடனே வெளியே புறப்பட்டுருவாளே.
இந்த சீசன்ல தான் பாஸ்கர் அவளோட நெருங்கி பழகுது.
ஆமா, நீ கூட போகல.
சின்ன ஜூஸ் போகும்போது எனக்கு என்னடா அங்க வேலை?
நீ அம்மா தாய் குலத்தின் பெருமையை நாட்டுற விவஸ்தையே கிடையாது உனக்கு.
இட்லி அதான்
அப்ப குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணட்டுங்களா?
அதையெல்லாம் என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா, உன் இஷ்டப்படியே செய்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
டிஃபன் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் ஆயிடுச்சு.
வாய திறக்காத, காக்கா கொத்தும் போல் இருக்கு. வீட்டுக்குள்ள எங்கம்மா டிஃபன் இருக்கு? எல்லாம் இதுங்களுக்குள்ள இருக்கு.
சும்மா இருடா ராமு. அம்மா, என் பொண்ணு கல்யாண விஷயமா பாஸ்கர் கிட்ட கேட்டேன். உங்களை கேட்டு தேதியை குறிச்சுக்க சொன்னான். இந்த மாசம் பதினேழாம் தேதி உங்களுக்கு எப்படி சௌகரியம்?
ஒண்ணு ஏழு எட்டு அஷ்டமத்துல சனி, மாமியாருக்கு ஆபத்து.
வேண்டாப்பா. இருபத்தி ஒண்ணு
இருபத்தி ஒண்ணு மரண யோகம். பொண்ணு செத்து போகும், இல்ல பைத்தியம் முடிச்சு ரோட்ல அலையும்.
அப்ப இருபத்தி மூணு.
ஏப்பா அன்னைக்கு எனக்கு ஒண்ணும் ஆபத்து வராதே.
முதல்ல நீர் இருபத்தி ரெண்ட தாண்டும், அப்புறம் பாப்போம்.
அடச்சே, நான் சீரியஸா கேக்குறேன்.
இது இருந்து என்ன பண்ண போகுது? இட்லிக்கு நஷ்டம்.
ஏண்டா கிண்டலா பண்ற? ஏமா நீங்க ஒண்ணும் பேசாம இருக்கீங்களே.
பாஸ்கர் வந்ததும் அவனையும் ஒரு வார்த்தை கேட்டு சொல்றேம்மா.
அநேகமா இப்ப என் மகளே தேதியை குறிச்சிட்டு வந்துருவா. பெரியவங்களாச்சேன்னு எதுக்கு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன்.
அதுக்கு என்னம்மா, வேலை வந்தா தானே நடக்கும்.
நிறுத்தியா? வயசுக்கும் பாட்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஏ பெரியவர, உன்னை வெராண்டால தானே கட்டி போட்டிருந்தேன். யார கேட்டு தைரியமா உள்ள வந்த?
உங்ககிட்ட சொன்னபடி நீ காப்பி கொண்டாடல, நானே வந்துட்டேன். ஆமா, காப்பி தான் இல்ல, அந்த பிளாஸ்க் எங்க
உன் தலை எடுத்தியா? எடுத்து எடுப்படியா அந்த உண்டிவில் அடிக்கிற பையன் கண்ணியா படனா அது உடச்சுட்டான்.
உடஞ்சு போச்சா?
டமால்.
அது போனா போட்டோம். தம்பி, இது என்ன இது Dress? கைக்கொட்டை எல்லாம் எடுத்து காலில் சொருகிட்டு எங்க ஊர்ல பீடி விளம்பரத்துக்கு வர பசங்க மாதிரி இல்ல இருக்கு.
யோ, என் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு என்னையே வாரியா? உன்னை பார்த்தா எனக்கு எரியுதே தவிர எனக்கும் பேச்சு துணைக்க உன்னை விட்டா வேற ஆள் கிடையாதியா.
பேசு.
அது சரி பெரியவரே, நேத்து ரேடியோ கேட்டியா? இசை விழா எப்படி?
ரொம்ப நல்லா இருந்தது தம்பி. மகாலிங்கம் ஃப்ளூட்டை கேட்டியா?
கேட்டனே, தரமாட்டேங்கிறாரு. அவர் யாருக்குமே கொடுக்கறது இல்லையாமே. என்னது?
அதானே.
வாங்க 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 வாங்க, come on come on come on.
நாங்கெல்லாம் ready uncle.
Very good very good.
புறப்படுங்க ராமு.
எல்லாரும் எங்க புறப்படுறீங்க?
உங்களை இங்கே விட்டுட்டு நாங்கெல்லாம் பலூன்ல ஆகாசத்துல பறக்க போறோம்.
திரும்பி பூமிக்கு வருவீங்களா?
உங்க தொல்லை தாங்க மாட்டாம நாங்க ஆகாசத்திலேயே சஞ்சாரம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. Come on come on.
பார்த்து பாருங்க, பர்வதம் பிறக்க போறாளா?
பர்வத்துக்கு இன்னும் பலூன் ரெடி ஆகல. வாங்க வாங்க வாங்க, கமான்.
இத பாரு, மரியாதையை அந்த வீட்டை விட்டு வெளியே போ, இல்லன்னா பாஸ்கர் கிட்ட சொல்லி.
என்ன என்ன கலாட்டாங்க?
அதுக்குன்னே வந்திருக்காங்க. இது என்ன கேள்வி?
பாஸ்கர், நான் அன்னைக்கே சொன்னேன், பசங்களை பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டு முதல்ல இவளை வெளியே அனுப்புன்னு. கேட்டியா? இப்ப ஷீலாவுக்கு போட்டியா வந்து உன்னை மயக்க பாக்குறான்.
முதல்ல அவனை வெளியே அனுப்புங்க.
நீங்க அவங்கள வெளியே அனுப்ப போறீங்க. பலே பலே. கொஞ்ச நேரத்துல அவங்க உங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்ப போறாங்க.
பாஸ்கர்!
ஆமா ஷீலா, ராமு சொல்றது உண்மைதான். மாலதி இந்த வீட்டு மகாலட்சுமி ஆக போறான்.
எங்க என் மூஞ்ச பத்தி சொன்ன?
அது ரொம்ப கஷ்டம். பாக்குற மாதிரி இருக்கு. என்ன நீ என்ன பாக்குற? உண்ணுதான் அவ்வளவுதான்.
பாஸ்கர், இதுதான் உங்க கடைசி முடிவா?
இந்த பொண்ணுடுவேன். பாஸ்கரே சொல்லியாச்சு, மரியாதை சொல்றேன், புறப்படுங்க. பெட்டி பெட்டியெல்லாம் எடுத்துங்க, மூட்டை முடிச்செல்லாம் கட்டுங்க.
அந்த கஷ்டத்தை கூட அவங்களுக்கு கொடுக்கல, அதெல்லாம் கூட நாங்களே ரெடி பண்ணிட்டோம்.
ரெண்டு பெட்டி வந்தாச்சு. உன்னத நீ எடுத்துக்கோ, கேள்வி உன்னத நீ எடுத்துக்கோ, புறப்படு.
பாஸ்கர், நீங்க எங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க. அம்மா, இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. வாங்கம்மா போலாம்.
பொண்ணுக்கு வந்துருச்சு ரோஷம், உனக்கு இன்னும் வரலையா? புறப்படு. அம்மா பரவாயில்ல வந்துரு. டிக்கெட் இருக்கு, இந்த பாரு, டிக்கெட் எல்லாம் வண்டியில போனா பாதி வழியில இறக்கி விட்டுருவான். இந்தா உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ், உனக்கு தேர்ட் கிளாஸ்.
கொண்டாங்க.
பாஸ்கரை பத்தின கவலையெல்லாம் மறைஞ்சு நாளைக்கு உங்க ரெண்டு பேரையும் மணமக்களா பார்க்க போறேங்கிறத நினைச்சு பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சுமார் எவ்வளவுமா இருக்கும்?
கல்யாண புடவை வாங்க போனவங்க ஏன்டா இவ்வளவு நேரம்?
அது வந்து நானா நேரம் பண்ணா நீ எழுநூறு ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வர சொன்ன. எந்த புடவையை கேட்டாலும் ஒண்ணும் அறுநூத்தி தொண்ணூறு ரூபான்றான், இல்லைன்னா எழுநூத்தி பத்து ரூபான்றான். அப்பா எழுநூத்தி பத்து ரொம்ப ஜாஸ்தி, எழுநூறுக்கு வேணும்னு சொன்னா முந்தானையை கத்திரிச்சுக்க வேண்டாம். என்ன என்ன பண்ண சொல்ற?
ஆமாங்க, நீங்க சொன்னபடியே வாங்கி தரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எழுநூறு ரூபா புடவை.
இங்க பாருங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கம்மா.
அம்மா, அநேகமா கூடிய சீக்கிரத்துல இன்னொரு கல்யாண புடவை வாங்க வேண்டியதா இருக்கும். கீதா நீயே சொல்லு. ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குப்பா.
கீதா, அந்த புடவைய தட்டுல வையுமா, உன் கையாலேயே எடுத்து மாலதி கிட்ட கொடு.
சாப்பிடுங்க டாக்டர்.
என்னையே பார்த்துட்டு இருக்காம தட்டை பார்த்து சாப்பிடுங்க.
நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்ப நீ என்ன சொல்றியா?
டீச்சர் டீச்சர், முதல்ல எங்க அத்தானுக்கு பரிமாறுங்களேன்.
இன்னும் என்ன டீச்சர் வேண்டியிருக்கு? சித்தின்னு கூப்பிட. பாஸ்கரா, தேனிலவுக்கு எந்த ஊருக்கு போற?
அவங்க கொடைக்கானல் போறாங்க, நம்மளும் அங்க போலாமா?
கொடைக்கானலுக்கா? ரெண்டு பேரும் போனா காசு ஆகும், நம்ம காஷ்மீர் போவோம். என்ன சிரிக்கிறீங்க?